நான் திருப்பூர்லேருந்து வரேன்.
ம்.
என் நண்பர் நடராஜ் சொன்னார் உங்கள் மகிமையை பற்றி.
ம். ம்.
சரி, அதனால் உங்களை பார்த்து என்ன ஏதுன்னு ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கினேன் வரலான்ட்டு வந்தேன்.
ம். ம். ம்.
யூடியூப்பில் உங்களை பற்றி பார்த்தேன்.
ம்.
சில நல்ல நல்ல கருத்துக்கள்லாம் நீங்கள் சொன்னீங்க.
ம்.
அது எனக்கு மனசுக்கு ஒரு தெளிவாக இருந்தது.
ம்.
சரி, அதனால் உங்களை நேரடியாக பார்த்து இன்னும் சில விஷயத்தை தெரிஞ்சுக்கலான்னு உங்களை பார்க்க வந்திருக்கிறேன்.
ம். ம். ம்.
உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு என்றைக்கும் வேணும்.
எல்லாம் சிவமயம். நமச்சிவாய நம சிவாய நம. வேலாயுதம் அவர்கள் இந்த இடத்துக்கு என்னை தேடி வந்ததுக்கு முதல்ல நான் கடவுளுக்கும் உங்களை அறிமுகம் பண்ணிய திரு நடராஜன் அவர்களுக்கும் நன்றி சொல்கிறேன்.
நடராஜன்.
நான் வந்து கடந்த ஒரு முப்பது ஆண்டு காலமாக இந்த ஆன்மீக பணியில் ஈடுபட்டிருக்கோம். யூடியூப் என்கின்ற ஒரு அற்புதமான மக்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சி வந்த பிறகு அதில் பல்வேறு யூடியூப் சேனலில் நம்முடைய நிகழ்ச்சியை பதிவு செய்திருக்கிறோம்.
ம்.
ரெண்டாவது, எனக்கு சொந்தமாக சித்தர் முரசு என்கின்ற யூடியூப் சேனல் இருக்குது.
ம்.
அதேமாதிரி காட்ஃபாதர் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலு, அதுக்கடுத்து சந்திரோதயம் நைன் என்கின்ற யூடியூப் சேனலு.
வெரி குட். ம்.
எல்லோரும் நம்மிடம் நிகழ்ச்சி கேட்டு நம் வாயிலாக அந்த கதைகளோ கருத்துகளோ சினிமாவோ மற்றபடி பழைய பாடல்களோ கேட்டு அவருடைய சேனலில் அதை ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள்.
சரி. ம்.
அவர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
நன்றி.
நீங்கள் ஐயா திருவத்தூர்லேருந்து இவ்வளோ தூரம், ஏறக்குறைய என்னுடைய இடத்துக்கும் உங்கள் இடத்துக்கும் ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் இவ்வளோ தூரம் பயணித்து நீங்கள் என்னை பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இப்போ உங்களுக்காக வேண்டி நான் வந்து இப்போ கதை சொல்ல ஆரம்பிக்கிறேன்.
நன்றி. ம். சரி சார்.
இந்த கதையை படமாக்குறதுக்கு வந்திருக்கிற
ம்.
யூடியூப் சந்திரோதயம் யூடியூப் நைன் சேனலுக்கு அவர்களும் அதனுடைய கேமராமேன் கவிமணி அவர்களுக்கும் அந்த குடும்பத்திற்கும் நான் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ம். ம். நன்றி சார்.
ஐயா,
ம்.
ஆன்மீகம் மிகப்பெரிய கடலுங்க.
சரி.
அந்த கடலில் நான் வந்து கடவுளை பார்த்துருவேன், கடவுளை காட்டிடுவேன் இப்படி சொல்லி உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போனால் அது மிகப்பெரிய கடல், மிகப்பெரிய விஷயம்.
ம். ம். சரி.
இந்த உலகத்தில் மூன்றில் இரண்டு பங்கு கடல் தான், ஒரு பங்கு தான் நிலம்.
ம். ம்.
ஆக ஆன்மீகம் என்பது அதுபோல் கடல் தான். இந்த கடலோரத்தில் நின்று நாம் தண்ணீர் தெளித்து கொள்ளலாமே தவிர நான் இறைவனை பார்ப்பேன், நான் இறைவனை காட்டுவேன், இல்லை நான் தான் இறைவன் என்று சொல்லி உள்ளே போனால் அவர் மூழ்கி உயிர் துறப்பது நிச்சயம்.
ம். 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 ம்.
நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வந்திருக்கிற இடம் திருவொற்றியூர் ஒரு புனிதமான மண்.
மண்.
பல்வேறு சித்தர் பெருமக்கள் உலகத்திலே இரண்டாம் அல்லது மூணாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட தியாகராஜ வடிவுடை திருக்கோயில் பிரசித்தி பெற்ற கோயில்.
ம். கோயில்.
அந்த கோயிலை யார் கட்டினாரு வரலாறு தெரியல. ஏதோ ஒரு புண்ணியவான் கட்டிட்டு போனார்.
முடியல.
ஏன் திருவொற்றியூர் புனிதமான மண்ணுன்னு சொல்கிறேன்னா, பட்டினத்தார் சுவாமிகள் கடலோரமாக பயணித்து பயணித்து வருகின்ற பொழுது எந்த கடலோரத்திலே விளைகின்ற கரும்பு நுனிக்கரும்பு இனிக்குமோ அங்குதான் உனக்கு வந்து சமாதி நிலை என்று இறைவனுடைய கட்டளை கேட்டு அவர் கடலோரமாக வருகின்ற பொழுது நம்முடைய திருவொற்றியூருக்கு எல்லை வந்து அந்த காலத்தில் ராஜா கடை.
ம். ம். ராஜாக்கட்.
இந்த ராஜா கடை வர வரைக்கும் மண்ணாக இருந்த பூமி, அன்றைக்கெல்லாம் செம்மண் பாதை தான்,
ஆமாம்.
மண்ணாக இருந்தது. ராஜா கடை எல்லை தாண்டி திருவொற்றியூர் எல்லைக்குள் நுழைகின்ற பொழுது காணும் இடமெல்லாம் திருநீர்.
ம். திருநெல்வேலி.
அப்போ பட்டினத்தார் சுவாமி திருநீரை மிதிக்கக்கூடாதுன்னு ராஜா கடையிலேருந்து திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி வடிவுடை கோயில் மூன்று கிலோமீட்டர்.
ம். ஆ.
இந்த மூன்று கிலோமீட்டருமே அங்க பிரதட்சணம் பண்ணி தான் அவர் வந்து தியாகராஜ சுவாமியை சந்திக்கிறார்.
ம்.
அவர் மட்டுமல்லாது பல்வேறு சித்தர்கள், அது ஒரு தனி நிலையில் உங்களுக்கு அடுத்த பயணம் நான் சொல்கிறேன்.
சரி சார்.
அந்த புனித மண்ணில் தான் ஐயா பட்டினத்தார் வந்து சமாதி கொண்டிருக்காரு. நீங்கள் போய் பார்த்து தரிசனம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். சரி சார். ம்.
அவர் உலகளாவிய மக்கள் வந்து பார்க்கக்கூடிய பட்டினத்தார் கோயிலுக்கு வராங்கன்னா ஒன்று வடிவுடையாளுக்கு வருவாங்க.
ம். ம். ம்.
வடிவுடையாளுக்கு வந்தாங்கன்னா பட்டினத்தாருடைய ஜீவ சமாதி பார்க்கணுன்ற எண்ணம் வரக்கூடிய பக்தர்களுக்கு நித்த நித்தம் உள்ளது.
ம்.
அதனால தான் அந்த கோயிலை நித்த நித்த ஜன வெள்ளத்தை நம்ம அதிகமாக பார்க்குறோம்.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னாங்க,
ம்.
ஒரு மனிதன் தாய் தந்தை இல்லாமல் யாரும் பிறப்பதில்லை.
ம். ம்.
அப்போ தாய் தந்தைக்குன்னு ஒரு பெருமை இருக்குது. அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். தாய் தந்தை பெருமை.
ம். தாய்.
ஒரு தகப்பன் தன் தோளிலும் முதுகிலும் ஒரு குழந்தையை சுமந்து தான் காணாத உலகத்தை நீ காண வேண்டும் என்று தோள் கொடுத்து உயர பார்க்கிறார்.
ம். ம். ம்.
ஒரு தாய் தன் உதிரத்தை கொடுத்து மூச்சை கொடுத்து பத்து மாதம் தன் கருவறையிலே சுமந்து அந்த குழந்தையை தன் மடியில் போட்டு தாளாட்டி சீராட்டி வளர்ப்பார்.
ம்.
மடியில் போட்டு தாளாட்டுகின்ற அந்த தாய்க்கும் நான் காணாத உலகத்தை நீ காண வேண்டும் என்கின்ற சொல்கின்ற தந்தைக்கும் ஒரு மகனாகப்பட்டவன் அவருடைய தேவை அறிந்து அவருடைய என்ன கடைசி ஆசை, கடைசி காலத்தில் என்ன தேவையோ அவர்கள் சீராட்டி பாராட்டி தாய் என்ற மதிப்பும் தந்தை என்ற பெருமையும் கொண்டு அவர்களுடைய இறுதி காலம் வரை பாதுகாத்து அந்த இறுதி நாளிலே அவர்களுக்கு நல் சடங்கு செய்து ஒவ்வொரு வருடமும் அவர் நினைவு நாளை எவன் ஒருவன் கொண்டாடுகிறானோ அவன் ஆயிரம் கோயிலுக்கு சென்றது சமம்.
ம். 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 ம்.
ஒரு தாய் தகப்பனை பாதுகாப்பது என்பது ஆயிரம் கோயிலுக்கு செல்வது சமம்.
ம். ம்.
இதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட இந்த கதையை நான் சொல்வதற்கு உண்மையிலே நான் கடவுளுக்கு நன்றி.
ம்.